Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது DCM செகண்ட் செமஸ்டரோட மாடல் எக்ஸாம் வந்து அடுத்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை தான். ஸோ தணிக்கையில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லெசன் வந்துட்டு தியரட்டிக்கலாக உங்களுக்கு வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனோடு இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்லைனராக தான் இருக்க போகுது. ஸோ நமக்கு எப்படி எக்ஸாமில் கேட்பாங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அதை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் வர முக்கியமான கொஷின் எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, ஆடிட் என்ற சொல் எந்த மொழி வார்த்தையிலிருந்து வந்தது? அதாவது ஆடிட் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் அப்படின்ற மொழியிலேருந்து தான் இந்த வார்த்தையை கொண்டு வராங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நிறுவனத்தின் தொழில் நடவடிக்கைகள் முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்குகளை ஆய்வு செய்து சான்று அளிப்பதே தணிக்கையாகும் என கூறியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர் எல்ஆர் டிக்ஸி. ஸோ இவர் தான் சொல்லியிருப்பார், நடவடிக்கை வந்துட்டு முறையாக எழுதிப்பட்ட கணக்குகளை ஆய்வு செய்து சான்றளிப்பதை தணிக்கை ஆகும்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆடியர் என்ற லத்தீன் வார்த்தைக்கு தமிழில் என்ன பொருள்? ஸோ ஆடியோ நம்ம பாட்டு கேட்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஆடியர் தான். ஸோ கேட்குறது தான் அதோட கரெக்டான அர்த்தம். தமிழில் வந்து கேள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிழைகளின் வகைகள். பிழைகள் வந்துட்டு போன செம்லே அக்கௌண்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, நாலு வகை. ஸோ அதே சேம் தான் இங்கேயும் பிழைகள் வந்துட்டு நாலு வகைப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கைகளுக்கு தொடர்பில்லாத ஒரு தகுதியுடைய நபரால் கணக்குகளை சான்றுகள் கொண்டு சரிபார்க்கப்படுவது தணிக்கையாகும் என கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஹெச் மோன்கோமர். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை தொடர்பில்லாத ஒரு தகுதியுடைய நபர், அதாவது நிறுவனத்துக்கு அந்த நடவடிக்கையும் தொடர்பில்லாத ஒரு நபரால் வந்துட்டு தணிக்கை செய்கிறது தான் தணிக்கை அப்படின்னு சொல்கிறாரு. யார்? Robert H Montgomery. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையின் முதன்மை நோக்கம். ஸோ தணிக்கையின் முதன்மை நோக்கம் வந்துட்டு கணக்கீடுகளின் சரித்தன்மையை பரிசோதிப்பது தான் கணக்கியலின் சாரி சாரி தணிக்கையின் முதன்மை நோக்கம். மீதி பிழைகளை கண்டுபிடித்தலும் மோசடிகளை கண்டுபிடித்தலும் வந்து பார்த்தீங்கன்னா துணை நோக்கத்தில் போயிடும். தணிக்கையின் துணை நோக்கம் எது? ஸோ பிழைகளை கண்டுபிடித்தலும் மோசடிகளை கண்டுபிடித்தலும் தான் தணிக்கையோட துணை நோக்கமாக சொல்கிறாங்க. அப்போ ஆன்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் இ, அதாவது ஆப்ஷன் இ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தேதியில் சொத்து பொறுப்புகள் சரியாக உள்ளனவா எனவும் லாப நட்ட கணக்கு சரியாக உள்ளனவா எனவும் தணிக்கையாளரால் சான்றளிக்கப்படுவதே தணிக்கை என கூறியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பைசர் மற்றும் பெக்லர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட தேதியில் சொத்து பொறுப்பும் லாப நட்டம் கணக்கும் சரியாக இருக்கா அப்படின்னு வந்து தணிக்கையாளர் வந்துட்டு சொல்கிறது தான் தணிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பைசர் மற்றும் பெக்லர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோசடிகளின் வகைகள். மோசடிகள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். ஸோ பிழைகள் நான்கு, மோசடிகள் மூன்று. ஸோ ரெண்டுத்தும் கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. மோசடினாலே மூன்று தான், ஓகேங்களா? பிழைகள் நான்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் தணிக்கையாளரை நியமனம் செய்பவர் யார்? கூட்டுறவுத்துறையில் தணிக்கை இவங்க தான் பண்ணணும்னு யார் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பதிவாளர் தான். ஸோ பதிவாளர் வந்துட்டு ஒரு அரசிதழ் பெற்ற பதிவு அலுவலர், அதாவது அரசிதழ் பெற்ற அலுவலரை பதிவாளர் யாரை வேணாலும் போடலாம். ஸோ அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் வந்துட்டு இங்கே தணிக்கை பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகத்திற்கு நண்பன், தத்துவ ஞானி மற்றும் வழிகாட்டியாக இருந்து சங்கத்தின் வளர்ச்சிக்கான ஆலோசனை வழங்குவது எது? ஸோ தணிக்கை தான். தணிக்கை செய்யும்போது தான் அதோடைய நிறை குறை எல்லாமே தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் தணிக்கை கட்டணத்தை நிர்ணயம் செய்வது யார்? ஸோ கூட்டுறவுத்துறை வந்து தணிக்கை கட்டணம் வந்துட்டு அரசோட நிதித்துறை தான் வந்துட்டு கூட்டுறவுத்துறைக்கு எவ்வளோ கட்டணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது அரசோட நிதித்துறை. மற்ற நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பேரவையும் நிர்வாக குழுவும் எவ்வளோன்னு முடிவு பண்ணுவாங்க. பட் கூட்டுறவுல வந்து பார்த்தீங்கன்னா அரசோட நிதித்துறை தான் முடிவு செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்தில் அழைப்பாணை சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டுறவு சங்கத்தில் வந்துட்டு தணிக்கையாளர் வந்துட்டு தணிக்கை செய்யும்போது அந்த நடவடிக்கைக்கு யாராவது ஒருத்தர் தொடர்பானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்துட்டு இப்போ அது வந்துட்டு ஒரு பணியாளராகவும் இருக்கலாம், இல்லை நிர்வாக குழுவில் இருக்கலாம், இல்லைன்னா அங்கே அந்த நடவடிக்கை யார் தொடர்பு இருக்காங்களோ அவங்கள வந்துட்டு தணிக்கையாளருக்கு கூப்பிடுற அதிகாரம் இருக்குது, கூப்பிட்டு விசாரிக்கிற அதிகாரம் இருக்குது. ஸோ அதோட அதிகாரம் எந்த சட்டப்பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு எண்பது உட்பிரிவு மூணில் தான் இருக்குது, ஆப்ஷன் ஆ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையாளர் தணிக்கை அறிக்கை யாருக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை? ஸோ பர்டிகுலராக இவங்களுக்கு தான் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தணிக்கைத்துறை இயக்குனருக்கு அனுப்பணும், பதிவாளருக்கு அனுப்பணும், நிதி உதவி வங்கிக்கும் வந்துட்டு அளிக்கணும். இது மூணு பேர்த்துக்குமே கம்பல்சரியாக அனுப்பி ஆகணும். ஸோ ஆனால் உறுப்பினருக்கு டைரெக்டாக அனுப்பணுன்ற அவசியம் இல்லை. ஸோ உறுப்பினர் வந்துட்டு அவங்க சங்கத்தில் வந்துட்டு அந்த நோட்டீஸ் போர்டில் தணிக்கையை பற்றி ஒட்டியிருப்பாங்க. ஸோ அங்கே போய் அவங்க பார்த்துக்கலாம். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்ஆர்ஏ விரிவாக்கம் என்ன? ஸோ என்எஃப்ஆர்ஏனா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஐநூறு கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் ஆயிடுச்சுன்னா அந்த கம்பெனி வந்துட்டு அதோடைய தணிக்கை அறிக்கையை வந்துட்டு இந்த நேஷ்னல் ஃபினான்சியல் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி அப்படின்ற ஒரு அமைப்புக்கு இவங்க வந்து அனுப்பணும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்ஆர்ஏ அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இதோட இந்த லெசன் முடியுது. இது தவிர்த்து ஒரு சில கொஷின் இருக்கலாம். ஸோ எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஷின் தான். ஸோ நல்லா படித்து நல்லா எழுதுங்க. All the best. Thank you.